நாட்டின் பிரதமராகவும் பெர்சத்து கட்சியின் தலைவராகவும் தாம் இருந்தபோது ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் தமது சொந்த கட்சியே தம்மை நிராகரித்த பின்னர் பிரதமர் பதவியிலிருந்து தாம் உடனடியாக விலகிய அதே அணுகுமுறையை டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பின்பற்ற வேண்டும் என்று துன் மகாதீர் முகமது கேட்டுக்கொண்டார். கோலாலம்பூர் டத்தாரான் மெர்டேகாவில் பெரிக்காத்தான் நேஷனல் ஏற்பாட்டில் நடைபெற்ற தூரோன் அன்வார் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் துன் மகாதீர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டிற்கு இரண்டாவது முறையாக தாம் பிரதமர் பொறுப்பை ஏற்ற பின்னர் பிரதமர் பதவியிலிருந்து விலகியது, தமக்கு அடுத்து தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் பிரதமராக பொறுப்பேற்றது என ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கடைசி நேரத்தில் என்ன நடந்தது என்பதை துன் மகாதீர் பேரணியில் பங்கேற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். பக்கத்தான் ஹரப்பான் முதல் முறையாக ஆட்சி அமைத்த பின்னர் பிரதமர் பதவியிலிருந்து தாம் விலகியதால் அந்த கூட்டணி தலைமையேற்றிருந்த அரசாங்கம் கவிழ்ந்தது. அதன் பின்னர் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் தலைமையில் ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைந்தது. தலைவர் என்ற முறையில் கட்சியில் எனக்கு ஆதரவு இல்லாமல் போனது, வலுவிழந்து விட்டேன். எனவே பிரதமர் பொறுப்பிலிருந்து உடனடியாக விலகினேன் என்று துன் மகாதீர் விளக்கினார். நம்மை மக்கள் விரும்பாவிட்டால், ஆதரவை இழந்தால் பதவி விலகிதான் ஆக வேண்டும். அதுதான் உலக நியதி. அதற்கு சான்றாக உலகத் தலைவர்கள் பலரை முன்னுதாரணமாக காட்டிய துன் மகாதீர் அன்வார் பதவி விலகியாக வேண்டும் என்று தமது உரையில் வலியுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.